வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 16/5/5126 நாள் 01/09/2025 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய ஒரு முக்கிய செய்தி, அதை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 12:58 வரை சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 12:58 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. பின்னிரவு 12:58 மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி வெளியூர் பிரயாணங்களை செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை திங்கட்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சராவண மாதம் ஆவணி மாதம் 16/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 1/9/2025. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக அதாவது வளர்பிறையாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறையாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி 47 நாழிகை 11 வினாடி. பின்னிரவு 12 மணி 58 நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதம் தானே, எல்லாரும் பஞ்சாங்கத்தில் ஆவணி மாத சிரார்த்தம் தான் சொல்கிறா. நீங்கள் மட்டும் என்ன புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ பண்ண சொல்கிறீர்கள் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். நியாயமான சந்தேகம்தான். இது வரைக்கும் நம்மளை வந்து தப்பான தவறான ஒரு பாதையில் அழைச்சிட்டு போயிட்டால் அதையே எல்லோரும் பின்பற்றின்னு இருக்கோம். அந்த தவறான பாதைங்கிறத வந்து தர்மசாஸ்திர பிரகாரம் தாங்கள் அனைவரையும் சரி செய்ய வேண்டியது ஒரு பிராமணான அடியனுடைய கடமை. அதைத்தான் செய்கின்றோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், 32 நாழிகை 48 வினாடி, இரவு 7 மணி 13 நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கேதார விரதம் ஆரம்பம். அதாவது தீபாவளி அன்னைக்கு மறுநாள் வந்து கேதார கௌரி விரதம்னு பேர்.
இந்த கௌரி தேவியானவள் இன்று முதல் கேதார ஈஸ்வரரை நோன்பிருந்து விரதம் இருக்கிறாள். ஆகவே நாமும் இன்று முதல் விரதம் இருக்க வேண்டியதுதான். அதாவது கேதார கௌரி விரத நோன்பை கடைபிடிப்பவர்கள் இன்றிலிருந்து விரதம் இருக்க வேண்டும். இன்றைய ராகு காலமானது காலை 7:36 முதல் 9:06 வரை. யமகண்டமானது காலை 10:36 முதல் நண்பகல் 12:06 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பின்னிரவு 12:58 வரை சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் பின்னிரவு 12:58 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:08 முதல் நண்பகல் 12:41 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் 12:41 முதல் இரவு 7:13 வரை சந்திராஷ்டமம். கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:13 முதல் பின்னிரவு 1:41 வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:41 முதல் திங்கட்கிழமை என்ற காலை 8:09 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.